இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு குக்கரில் பாயசம் செய்யலாம். அதுக்கு ஹாஃப் டம்ளர் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா 2 தடவை வாஷ் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி ஊற வைக்கவோ வறுக்கவோ எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஹாஃப் டம்ளர் ஜவ்வரிசிக்கு நான் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். தேவையான 2 டம்ளர் கூட எடுத்துக்கலாம். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 விசில் வர அளவுக்கு விட்டுருங்க. பால் காய்ச்சறது கொஞ்சோண்டு தண்ணி விட்டு அதில் பாலை ஊற்றி காய்ச்சினிங்கன்னா நல்லா பொங்கி வரும். இந்த மாதிரி காய்ச்சி எடுத்துக்கோங்க. காய்ச்சின பாலை ஆற வச்சுருங்க. 3லேருந்து 4 விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இதுக்கு அடுத்து தேவையான அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஹாஃப் டம்ளர் ஜவ்வரிசிக்கு நான் 1 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது மிதமான ஸ்வீட்டாக அளவாக கரெக்டாக இருக்கும். ஸ்வீட் அதிகம் தேவைப்படுறவங்க இன்னும் கொஞ்சம் சர்க்கரை வேணால் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டிங்கன்னா சர்க்கரை நல்லா அந்த சூட்டில் கரைஞ்சி வந்துடும். இங்கே பாருங்கள், ஜவ்வரிசிலாம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இதுக்கடுத்து தேவையான அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. முந்திரியை நெய்யில் வறுத்துக்கலாம். கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அதையும் பாயசத்தில் சேர்த்துடலாம். தேவையான உலர்ந்த திராட்சையும் போட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்ச பாலை இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எல்லா பாலையும் ஒரே தடவையில் சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி கலந்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். பால் இருந்ததுன்னா மறுபடியும் கெட்டிப்பட்டுச்சுன்னா திரும்ப தேவையானப்போ சேர்த்து கலந்துக்கலாம். அவ்வளோதான், பாயசம் ரெடி ஆயிடுச்சு.